இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இன்று 3/10/2025. நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 1:45 நிமிடங்கள் முதல் 2:45 நிமிடம் வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய திதி ஏகாதசி திதி மதியம் 3 மணி 26 நிமிடங்கள் வரை, பின்பு துவாதசி திதி. நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம். இன்றைய யோகம் திருதி நாம யோகம். கரணம் பத்திரை கரணம் மதியம் 3 மணி 26 நிமிடம் வரை, பின்பு பவகரணம். சந்திராசிரமம் புனர்பூச நட்சத்திரத்துக்கு. கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் சுக்கிர பகவான் மற்றும் கேது பகவான், கன்னி ராசியில் சூரிய பகவான், துலாம் ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் புதன் பகவான், மகர ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். இப்ப நம்ம ஜோதிட குறிப்பில் இந்த மாசம் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரமும் தவிர்க்க வேண்டிய உணவுப் பொருளை தான் நம்ம வந்து பார்க்கிறோம். ஓகேங்களா? இந்த உணவுப் பொருட்கள் வந்து பார்த்தம்போது அதிகமா எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து கடன், ஆரோக்கிய குறைவு அந்த மாதிரி அமைப்புல தான் இருக்கு. ஓகேங்களா? அப்படிங்கும்போது இன்னைக்கு நம்ம ரெண்டாவது நட்சத்திரமான பரணி நட்சத்திரத்துக்கு வந்து பார்க்க போறோம்.